Subramaniya சாமிக்கு காங்கிரஸுக்கு வித்தியாசம் இல்லை. இவங்க ஒரு கட்சின்ற பேரில் இவங்க கான்ட்ரவர்சி பண்ணுறாங்க, அவர் தனிநபராக கான்ட்ரவர்சி பண்ணுறாரு. இது வந்து முஸ்லீம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது எல்லாரும் அறிஞ்சது. அந்த ஐந்து நீதிபதியில் ஒரு நீதிபதி இஸ்லாமியர். மொதல் விஷயம் ஃபேமிலி கட்சி முடிஞ்சிச்சு. மொதல் பாயிண்ட்ல நீங்கள் போல்ட் அவுட் பண்ணிட்டீங்க. அது மிரட்ட துணியில் இல்லை சார் ப்ளீஸ் போங்க சார்னு சொன்னாங்க. ஆச் பூச் காச் பூச்சுன்னு இருபது பேர் கொண்டு வந்து நிப்பாட்டி இரநூறு ஆஃபீஸை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு நீங்கள் கத்துறீங்கன்னு ஓடிடுவாங்க அவங்க. ஆனால் சும்மா ஒரு கண் துடைப்புக்கு நாங்களும் பண்ணோம், நாங்கள் பண்ணோம் பார்த்தீங்களா, ஆக திராவிட மாடல் ஆட்சி. எத்தனை கம்பெனிஸை ஈர்த்து கொண்டு வந்தார்? ஒன்றுமே இல்லை. குடும்பத்தோடு போகிறாரு பார்த்தீங்களா. அவர் போன ரெண்டாவது நாள் பையன், மூணாவது நாள் மருமகன், நாலாவது நாள் அந்த வாக்குறுதிகள் ஒன்று கூட ஆக்கப்பூர்வமாக நிறைவேற்றி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு எலெக்ஷன் வருது, மைக்கை பிடிச்சி ஏப்பா இதை நான் நிறைவேற்றிருக்கேன் எனக்கு ஓட்டு போடு கேட்குற திராணி நீ திமுக இழந்துடுச்சு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணி மற்றும் வழக்கறிஞர் ஹரிஹரன் அவர்கள். வணக்கம். தற்போது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உடைக்கப்பட்ட அயோத்தியா கோவில், அதன் பிறகு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அதோட கேஸ் நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த வருஷம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியா கோவில் வந்து திறக்கப்படுது. உங்களுடைய கருத்து என்னதை பத்தி?
முதல்ல பல கட்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு ராமர் பிறந்த இடம் என்கிற அடிப்படையில் ஹிந்துக்களுடைய உணர்வு, அது வந்து ஹிந்துக்களால் வழிபட வேண்டிய ஒரு இடம், அந்த காலத்திலிருந்தே பெரியோர்களால் வழிபட்ட ஒரு இடம், அது அவர்களையே சேர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் பல ஆண்டு காலமாக இருக்குது. அதை வந்து கனவை நினைவாக்கிய ஒரு தவப்புதல்வன் பாரத தேசத்தினுடைய பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்கள் அந்த கனவை நிறைவாக்கி இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் இன்னைக்கு அயோத்தியில் ராமர் கோயிலானது வந்திருக்குது. இது உண்மையாலே வரவேற்கக்கூடிய விஷயம். அனைவராலையும் ஏகோபித்த வரவேற்பு, யார்கிட்டையுமே ஒரு சிறு எதிர்ப்பு கூட இல்லாமல் இதில் ஒரு அந்த நியாயத்தை தர்மத்தை பார்க்குறாங்க. இது அவங்க வாழ்ந்த இடம் என்கிற அடிப்படையில் அது எல்லாருமே வரவேற்கிறாங்க. இன்க்ளூடிங் அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, யாராக இருக்கட்டும், எல்லாருமே அதை ஏகோபித்து வரவேற்கிறாங்க.
இந்த இதனோட வெர்டிக்ட் வந்தப்போ வந்து ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாருமே இதை ஒரு மனதா வரவேற்றாங்க. சில சின்ன சின்ன கட்சிகள் வந்து எதிர்த்தாங்களே தவிர, ஏன்னா மாற்று கட்சி மாற்று மதத்தினரை வந்து புண்படுத்துற மாதிரி இருக்குன்னு இது பண்ணாலும் ஸ்டாலினா இருக்கட்டும், ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய அவங்களோட ஐடியாலஜி என்னன்னு தெரியும், இருந்துட்டும் அவங்க எல்லாருமே இதை வந்து ஆதரிச்சாங்க. ஆனா சுப்பிரமணிய சுவாமிகள் அவர்கள் வந்து அவரா இருக்கட்டும், சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள் வந்து எப்படி அந்த இதை வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்களே, அது சரியா?
சுப்பிரமணிய சுவாமி முதல்ல யார்? அவருக்கும் மக்களுக்கும் என்ன தொடர்பு? அவர் கருத்தை வந்து சொல்கிறதுக்கு அவருக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது? இதுவரை அவர் மக்களுக்கு செய்த ஏதோ ஒரு பணி, நீங்கள் ஒன்று பேசுனீங்கன்னா கான்ட்ரவர்சி அவர் ஒன்று பேசுவார். கான்ட்ரவர்சி பேசி மீடியா சேனல்லாம் வர வைக்கிறது அவர் வேலையை தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை மக்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்கிற இன்டென்ஷன் அவர்களெல்லாம் கிடையாது. மாண்புமிகு பாரத பிரதமரை குறை சொல்வதற்கெல்லாம் இவர்களெல்லாம் என்ன தகுதி இருக்கின்றது முதல் விஷயம்.
இன்னொன்று, சுப்பிரமணிய சாமி சொல்கிறாருன்னா ஒரு ஃபேக்சுவலாக பேசணும். ஆனால் என்ன பேசிஸில் வந்து அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு? ஒரே விஷயம் தான் மேடம், என்னன்னே தெரியாது, ஆனால் நான் ஒன்று பேசிடணும், என் கருத்துன்ற ஒரு விஷயம் இங்கே இருக்கணுன்றதுக்காக அதை நார்மலாக பேசிட்டு போனால் பத்தோட பதினோரு செய்தியாக மாறும். அதனால் எதையாவது ஒன்று கான்ட்ரவர்சியாக பேசுகிற பட்சத்தில் நாமளும் லைம் லைட்டுக்கு வருவோன்றதுனால இது போன்ற சில ஆட்கள் பேசி கொண்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் மக்கள் புறந்தள்ளிட்டாங்க. நீங்கள் சொல்கிற சில கட்சிகளும் சரி இதையெல்லாம் காது கொடுத்து கேட்பதில்லை. இது போன்ற ரொம்ப சென்சேஷனலான மேட்டரெல்லாம் அவங்க வரவேற்று அதில் இருக்கக்கூடிய நியாய சாராம்சங்களை பார்த்து தான் நடந்துக்கிறாங்க.
அதே மாதிரி அன்னைக்கு வந்து இந்த வெர்டிக்ட் வந்தப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ண சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாருமே இன்னைக்கு வந்து அந்த ஓப்பனிங், அதாவது அந்த கோவில் திறக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணப்படும் போது நாங்க வரமாட்டோம் அப்படின்னு புறக்கணிக்கிறாங்க. அதோட அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னுமே வந்து அயோத்தியால வந்து ராமர் கோவிலுக்கான அந்த வேலைகள் எல்லாமே முடியல, முடியறதுக்கு முன்னாடி இவங்க வந்து திறந்து வைக்க போறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது இவங்களே ஒரு குறை குறை சொல்லியே பழகினவங்க. நீங்களே யோசிங்க, எதிர்கட்சியாக இருக்காங்க, என்ன சொல்ல சொல்கிறீங்க? சூப்பராக நடந்துச்சு, அங்கே நடந்த உண்மை என்ன, நல்லபடியாக நடந்திருக்கு, எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. பிரதமருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று விஷயத்தை முடிச்சு கொடுத்த அந்த ஒரு பங்கு பாரதிய ஜனதாவுக்கு உண்டு. அப்படின்னும் போது எல்லா மக்களுடைய நன்மதிப்பையும் நாங்கள் பெறுறோம். அப்படின்னும் போது எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்க? எதையாவது சொல்லணும்ல, வேலை நடக்கலை, ஒழுங்காக வேலையை முடிக்கல. அவங்க அன்றைக்கி ஆதரிச்சாங்க. யார் கான்ட்ரடிக்டியாக இருக்கிறது? இவங்க தான். நாங்கள் அன்று என்ன சொன்னோம், இது இவங்களுக்கு சேர வேண்டியதுன்னு சொன்னோம். அது நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு பிறகு அது அவங்க கிட்ட சேர்த்துருக்குறோம். அதனால பிஜேபியோட ட்ராக் பாருங்க, நாங்கள் சொல்வதைத்தான் செய்கிறோம். ஆனால் இவங்களுக்கு என்னன்னா அந்த நேரத்தில் அது நியாயம்னு படுது, இது நியாயம்தான், கரெக்டு தான் சொல்கிறாங்க. அதன் பிறகு வேறு வழி இல்லை, எதிர்கட்சியாச்சே, எலெக்ஷன் வேறு நெருங்கிடுச்சு, சும்மாவே எதையாவது பேசுவாங்க. எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் பிஜேபி சூப்பர்னு சொல்லுவாங்களா, இல்லை மோடிஜியை தான் சூப்பர்னு சொல்லுவாங்களா? ஆல்ரெடி ஒரு கட்சியிலே ஒரு எம்பி சூப்பர்னு சொல்லி தான் இப்போ சம்மன் வாங்கியிருக்காரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் இவங்க எதையுமே சூப்பர்னு சொல்ல மாட்டாங்க மேடம். கான்ட்ரவர்ஷியலாக பேசுகிறதும் சுப்பிரமணிய சாமி காங்கிரஸுக்கும் வித்தியாசம் இல்லை. இவங்க ஒரு கட்சின்ற பேரில் இவங்க கான்ட்ரவர்சி பண்ணுறாங்க, அவர் தனிநபராக கான்ட்ரவர்சி பண்ணுறாரு. இதுதான் மேடம் விஷயம்.
நூத்தி ஐம்பது வருடங்கள் வந்து இது நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஜட்ஜு மாறி இருப்பாங்க, அதுக்கான அட்வொகேட் மாறி இருப்பாங்க, மக்கள் மாறி இருக்காங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இது ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு வருஷம், பத்து வருஷம் இல்லை, நூத்தி ஐம்பது வருஷம். அதன் பிறகு இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இதுக்கான கேஸ்கள் வந்து நடந்துட்டு தான் இருந்தது. அதன் பிறகு மோடி அவர்கள் வந்த அந்த நாலு ஐந்து வருஷங்கள் கூட இது கொஞ்சம் சைலண்டா இருந்து இப்பதான் அடுத்த ஒரு ஐந்து வருடத்துல தான் இது இப்படி ஒரு வந்து இந்த ஒரு வழக்கு வந்து கையில கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கேஸ் ஸ்ட்ரக்சர் வந்து எந்த மாதிரி போச்சு?
Ma'am, first of all nineteen ஃபிஃப்டியில் இந்த கேஸ் வந்து அலகாபாத்தோட நீதிமன்றத்தில் வருது. அந்த நீதிமன்றத்தில் வரும்போது அலகாபாத் நீதிமன்றம் பல விஷயங்களை சொல்லுது. அங்கே போ வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் பல விஷயம் சொல்கிறாங்க, சார்பாகவும் எதிர்ப்பாகவும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ அலகாபாத் கோர்ட்டில் வந்து டிஸ்பியூட் வருது. அந்த டிஸ்பியூட் ஆனது போய்கிட்டே இருக்குது மேடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு பொலிட்டிக்கல் ரேலி நடக்குது. அந்த பொலிட்டிக்கல் ரேலி நடக்கக்கூடிய சமயத்தில் அந்த மசூதியானது சில ஒரு விஷயங்களானது நடைபெறுது, ஒரு நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டு மீண்டும் அந்த வழக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அப்போ அதை பேசிகிட்டே இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க, அலகாபாத்தில் டிஸ்பியூட் வருது. டிஸ்பியூட்டான லேண்ட் பார்த்தீங்கன்னா two point seven seven acres, சரிங்களா? அதுக்கான டிஸ்பியூட் ஆனது போயிட்டு இருக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில். அலகாபாத் நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன சொல்கிறாங்க, இதை மூன்றாக பிரிக்கிறாங்க. ஒன் டூ த்ரீ மூன்றாக பிரித்து ஒன்று பார்ட் ஒன்று வந்து வக்ஃப் வாரியத்துக்கு தராங்க, பார்ட் டூ பார்த்தீங்கன்னா நிர்முகி அஹாரா அப்படின்றவங்களுக்கு தராங்க, பார்ட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராம்லாலா அப்படின்ற மூன்று தரப்புகளுக்கும் அந்த தீர்ப்பானது வழங்குறாங்க. இது அப்பீல் போகுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போய் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் ஆனது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்பீல் போயிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதனுடைய விசாரணையானது மீண்டும் வருகிறது. அப்போ ஐந்து அமர்வு கொண்ட நீதிமன்றம், நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஜென்ரலாக மேடம் ஒரு நீதிபதிகள் கருத்து சொல்கிறாங்கன்னா, இது போல் ஒரு சென்சேஷனல் இஷ்யூக்கு பேசுகிறாங்கன்னா அஞ்சு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, என்ன சொல்லலாம் ஏது சொல்லலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுக்குள்ளே போவாங்க. அவங்க அவங்க அவங்களோட பிரீஃப் கிராஃப் கொடுப்பாங்க. அதன் பிறகு அது ஒரு வடிவமைப்பாக வரும். ஆனால் இந்த விஷயத்தில் பொறுத்தவரையிலும் யாராவது ஒருத்தர் பயாஸாக சொல்லிட போகிறாங்க, ஒரு விஷயம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்கல்ல, சப்போஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவோமோ அப்படின்ற இன்டென்ஷனில் ஐந்து பேரும் அவரவருடைய கருத்தை தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து முஸ்லீம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது எல்லாரும் அறிஞ்சது. அந்த ஐந்து நீதிபதியில் ஒரு நீதிபதி இஸ்லாமியர், அவருடைய கருத்தும் அதில் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. அந்த ஐந்து நீதிபதிகளில் ஃபைவ் மெம்பர்ஸ் வைக்கிறது காரணமே ஆட், அதாவது இப்போ மூணு பேர்னா அந்த மூணு பேருக்கு ப்ரிவேல் ஆகும் அப்படின்ற கான்செப்டில் ஐந்து நீதிபதியானது வச்சிருக்கிறாங்க. அப்போது இவங்க ஐந்து பேரோட கருத்துக்களும் தனித்தனியாக தான் பார்க்குறாங்க. அந்த ஜட்மெண்ட் ஆனது ஏக மனதோட ஏக ஆதரவோட த்ரீ is to two இல்லை டூ is to three இல்லை ஒன் is to டூலாம் போகாமல் ஐந்து பேரும் ஃபைவ் is to ஜீரோன்ற அடிப்படையில் இந்த நீதிமன்றமானது தீர்ப்பானது வழங்குச்சு. இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பை ஒட்டி அதை யாருமே வந்து அப்போஸ் பண்ணியோ பண்ணலை. இன்னொன்று, இஸ்லாமியர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயமானது அவங்க மனசும் புண்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் அங்கே இருக்கக்கூடிய இடத்த வந்து அந்த ஹிந்து ட்ரஸ்ட்டை கொடுத்துட்டு இஸ்லாமியர்களுக்கு ஐந்து ஏக்கர் இதற்கு ஒரு மாற்றாக அவங்களுக்கு ஐந்து ஏக்கர் கொடுத்து அவங்களுடைய மனதையும் நாங்கள் பூர்த்தி செஞ்சுருக்கோம். அவர்களும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. நாங்களும் இன்னைக்கு எங்களுடைய பாரம்பரியங்களை இன்னைக்கு வந்து நாங்கள் முழுமைப்படுத்தி இன்னைக்கு மாண்புமிகு மோடிஜி அவர்கள் மக்களுக்கு அதை அர்ப்பணிக்க இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி அதுக்கு அதுக்கான கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதுதான் விஷயம்.
இந்த டிசம்பர் ஆறாம் தேதி அப்படின்றது வந்து அந்த பாபர் மசூதி இடிப்பு யாரும் மறக்க மாட்டாங்க அந்த டேட். ஸோ அன்னைக்கு வந்து இதை எதிர் எதிர்த்தாங்க முஸ்லீம்ஸ். அன்னைக்கு அதனால பல சண்டைகள் வந்தது, கொலை எல்லாமே நடந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த வெர்டிக்ட் வந்தப்போ அதை வந்து எந்த ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸே இங்கே நடக்கல. ஸோ அதற்கான காரணம் முஸ்லீம்ஸ் வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதா, இல்லை மோடி கவர்மெண்ட் லா அண்ட் ஆர்டரை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணனால அப்படின்னு சொல்லி?
ஒரே விஷயம், முஸ்லிம்ஸுக்கும் ஹிந்துஸுக்கான சண்டையே இது கிடையாது. அதனுடைய விளக்கம் நமக்கு தெரியணும் முதல்ல. இது வந்து ஒரு மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய செயலை யாரும் செய்யக்கூடாது.
இடத்துக்கான பிரச்சனை, உன் இடமா என் இடமா தான் பிரச்சனையே தவிர இது வந்து ஹிந்துஸுக்கா இல்லை முஸ்லீம்ஸுக்கான்றது இல்லை. எல்லாரும் நம்மெல்லாம் சகோதரத்துவமாக வாழக்கூடிய ஒரு நாடு இந்தியா. அந்த சகோதரத்துவத்தை போற்றக்கூடிய தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் மனித குலசாமி மோடிஜி அவர்கள். அதனால் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரல அப்படின்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இது தெரியுது. சரி ரைட், இது அவர்களுடைய ஒரு பாரம்பரியமான இடம், நாம அதில் இருந்திருக்கோம், அவங்களும் எனக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இன் பிலீஃப் நாங்களும் அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். இதன் அடிப்படையில் தான் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரலன்றது ஃபிஃப்டி பர்சன்ட், மீதமுள்ள ஐம்பது பர்சன்ட் மாண்புமிகு பாரத பிரதமருடைய சீரிய ஒரு அரசாங்கம், ஒரு சிறப்பான அரசாங்கம், எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் இதை ஒரு ஸ்மூத்தாக நடத்தக்கூடிய விஷயமானது அமைஞ்சது.
இப்போ இதை தொடர்ந்து நீங்க பேசும்போது சொன்னீங்க ஒரு சர்ச்சை அமைச்சர் பத்தி, யாருன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்கள், காங்கிரஸ் உடைய. ஸோ அவர் வந்து பாஜக அப்படின்ற கட்சியை அழிக்கிறது, லைக் அப்போஸ் பண்றது பெரிய விஷயம் இல்லை, அவங்கள தோக்கடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றவரு மோடி அவர்களை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. நடக்காத ஒரு விஷயம், அதுவும் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து இந்த மோடி வந்து சிறந்த தலைவர், அவரை வந்து இது பண்றதுக்கு யாருமே இல்லை ஸ்ட்ராங் ஆப்போசிஷன்ல அப்படின்னு. இப்போ அது ஒரு உண்மை, அந்த உண்மை எதிர்கட்சிக்கு தெரிஞ்சாலும் எந்த ஒரு எதிர்கட்சியுமே அதை வந்து இது பண்ணி கொடுக்க மாட்டாங்க, எஸ் அப்படின்ற வாதத்துக்கு வரமாட்டாங்க. அது சரியா இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஏதோ ஒன்று பாஜக எது பண்ணாலும் அதி திமுக வந்து எதிர்க்க தான் போறாங்க, அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்ல காங்கிரஸும் அதான் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது கார்த்தி சிதம்பரம் இந்த மாதிரி ஒரு ஆஹ் அவருக்கு வேற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா எதனால அப்படி காங்கிரஸ்ல இருந்துட்டு இப்படி சொல்லியிருக்காரு?
ஒரே விஷயம், உண்மையை சொன்னால் காங்கிரஸ்காரங்களுக்கு பிடிக்காது. எப்படி தமிழ்நாட்டில் திமுக காரங்க நம்ம உண்மையை சொன்னால் அப்படியே சலிக்குமோ, காங்கிரஸ்காரங்களுக்கு உண்மையை சொன்னால் பிடிக்காது. கார்த்தி சிதம்பரம் ஒரு முன்னாள் நிதியமைச்சருடைய மகன். அவர் என்ன சொல்றாரு? நாட்டு நடப்பை பார்க்குறாரு, நடக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் பார்க்குறாரு, மோடிஜிங்கிற வலுவான தலைவரை பார்க்குறாரு. அவர் ப்ராக்டிக்கலாக உண்மையை சொல்றாரு. இங்கே உண்மையை சொன்னாலும் பிடிக்காது. அவர் என்ன சொல்றாரு? மோடியை வீழ்த்த ஒரு ஆள் இல்லை அப்படின்றது நீங்கள் கூட்டணி அமைக்கும் போதே தெரியுதுங்க. இதை கார்த்தி சிதம்பரம் சொல்லி தான் தெரியுதா? நீங்கள் முப்பத்தாறு கட்சி சேர்றீங்க, எதுக்கு? ஒற்றை மனிதரை காலி பண்ணணும், அவரை வந்து நீங்கள் ஆட்சியை விட்டு இறக்கணும்னு சொல்லி முப்பத்தாறு பேர் சேர்றீங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு, அவர் leader honourable Modiji is a powerful man, ஒரு ஒரு சக்தி வாய்ந்த தலைவர், உலகமே போற்றக்கூடிய உன்னத தலைவர் தெரியுது. மக்களுடைய வரவேற்பை அன்பை கனெக்டை பெற்றவர் தலைவர். சும்மா நான் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் மாதிரி சைலண்ட் ஒரு ஒரு பிரதமராக இல்லை, இன்னைக்கு மக்களோட டைரக்ட் கனெக்ஷன் உள்ள ஒரு பிரதமர். அப்படின்னும் போது பிரதமருக்கு வரக்கூடிய நல்ல பெயர்கள், நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பெயர்கள், எல்லா ஸ்டேட்ஸ் மேடம், எல்லா கண்ட்ரீஸுமே மோடிஜி is the பாஸ்ன்ற லெவலுக்கு அவர் ஒரு ஒரு டிஸ்பியூட் வந்தால் கூட அவர் தான் போய் அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு மோடிஜியை ஒரு பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக பார்க்குறாங்க. அப்படின்னும் போது கார்த்தி சிதம்பரம் விதி விலக்கா? அவர் ஒரு படித்தவர், அவங்க அப்பாவாவது பழைய நெரேட்டிவை பேசி கட்சிக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கார். இவரும் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தாலும் உண்மையை பேசுறது தவறு ஒன்றும் இல்லை. அவர் ஒரு இளைஞர், உண்மையை சொல்கிறாரு. இளைஞர்கள் எல்லாமே இன்னைக்கு பாஜக பக்கம் வராங்க. அதில் அவரும் இளைஞர்.
அப்ப அவரும் காங்கிரஸ் இருந்து பாஜக பக்கம் வர போறாரு.
அவர் என்ன பண்ணுவார்? வந்தால் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆனால் அவர் சொல்லக்கூடிய கருத்தை பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக வரவேற்கிறது. ஒரு ஒரு கருத்தை என்னவென்று, மோடி ஒரு பவர்ஃபுல்லான லீடர், அவரை அசைக்க முடியாது அப்படின்றத நாங்கள் வரவேற்கிறோம். இன்னொன்று, அந்த பேலட் மிஷினில் கூட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார், அதையும் வரவேற்கிறோம்.
ஆமா ஆமா,
ஒரு படித்தவர், ஒரு ஒரு அவர் எதையும் மனசில் படுது அப்படி எளிமையாக பேசக்கூடியவர். மாற்றுக் கட்சி இருந்தால் கூட நம்ம ஒரு விஷயத்தை வந்து நல்லதுன்னா அதை சொல்லணும். அவங்கள போல எது செஞ்சாலும் ஆ தப்பு, ஐயோ அது பண்ண தப்பு அப்படி சொல்லக்கூடாது. அவர் நல்ல ஒரு இதுதான். அவர் விரைவில் தேசிய நீரோட்டத்தை தான் இருக்கீங்க, ஆனால் இல்லாத கட்சியில் இருக்கார். காங்கிரஸ் கட்சி இங்கே இருக்கா? இல்லை. அதனால் பாஜகன்ற ஒரு பெரிய ஆலமரத்தில் அவரும் வந்து ஐக்கியமாகணுன்றது எங்களோட விருப்பம். அந்த கருத்தை விட்டு சொல்கிறேன். ஆனால் அவர் சொன்ன கருத்தை முழுமையாக வரவேற்கிறோம். சோனியா காந்தி, ராகுல் காந்தியும் அறிக்கை விட்டுருக்காங்க, ஐ மீன் சம்மன் அமைச்சிருக்காங்க.
அந்த பேலட் விஷயத்துக்கு.
எக்ஸ்பிளனேஷன் சொல்லு, எப்படி நீ மோடி வந்து சரின்னு சொல்லலாம்? எப்படி வந்து அவர் நல்ல தலைவர் ஊருக்கே தெரியும், அதை நீ எப்படி சொல்லலாம்? காங்கிரஸ் என்று சொல்லலாமா நீ? நாங்கள் பூரா ஆளுங்க எப்படி உனக்கு தெரியுமா இல்லையா? என்ன நீ அப்படின்னு. இப்போ ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு யோசனை, ஓ நம்மளை பற்றி தெரிஞ்சுதான் இவன் பேசுகிறானா, இல்லை சும்மா எதையாவது ஒன்று பேசுகிறாரா, ஒன்றும் புரியலையே, அடுத்த முறை சீட்டு தரக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால தான் கார்த்தி சிதம்பரம் அவர் ஓப்பனாக பேசுகிறாரு. அந்த ஓப்பனாக பேசக்கூடிய விஷயத்தை வரவேற்கிறோம். இதன் தொடர்ச்சியாக ஐஎன்டி கூட்டோட லட்சணம் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
அதே மாதிரி காங்கிரஸ் அப்படின்ற கட்சி வந்து ரொம்ப ஃபர்மா ரூட்ல இருந்து வந்த ஒரு கட்சி.
ஒரு நிமிஷம், ஃபேமர் ரூட் வந்து வந்துச்சு இல்லையே.
அதான் கேட்குறேன், அது எங்க என்ன சிறந்த தலைவர்கள், அது ஒரு பாரம்பரியமான என்ன சொல்றது ஒரு ஃபேமிலி கட்சியா வந்து வந்துட்டு இருந்த கட்சி எங்க வந்து அடி இப்ப இதாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க காங்கிரஸுக்கு?
மொதல் விஷயம் ஃபேமிலி கட்சி முடிஞ்சிச்சு. மொதல் பாயிண்ட்ல நீங்கள் போல்ட் அவுட் பண்ணிட்டீங்க. அம்மா, மகன், மகள், இந்த ஸ்ட்ரக்சரையே வந்து இந்தியா மக்களும் விரும்பலை, நம்ம தமிழ்நாடு மக்களும் விரும்பலை. விரும்பலைனாலும் அது அருவருக்கத்தக்க ஒரு செயல். அதாவது அவங்க வீட்டிலேருந்து ஒரு ஆள் வர்றதுன்றது இயல்பு, அது வரட்டும். இவங்களே உட்காந்து ராஜ்யம் பண்ணிக்கிட்டு அடுத்து இப்போ எங்களை போல ஆட்கள்லாம் நாங்களாம் எப்படி வர்றது அரசியலுக்கு, நாங்களே எப்படி தலைமை பண்புக்கு தலைமை இடத்துக்கு வர்றது, நீங்களே உட்காந்துக்கிட்டு இருந்தால் எப்படி வர்றது? மொதல் விஷயம் குடும்ப கட்சி அப்படின்றதுலே பாதி உடஞ்சிருச்சு. ரெண்டாவது நிர்வாகம் இல்லை மேடம், ஒரு நிர்வாகன்றது இல்லை. யார் நிர்வாகம் பண்ணுறது? இப்போ ராகுல் காந்தி தலைவராக போட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா? அது அவர் தலைவர் பதவி ரிசைன் பண்ணும்போது தான் தெரிந்தவர் அங்கே கட்சிக்கு தலைவர்னு. ஒரு எலெக்ஷனை தோத்த உடனே ஒரு தலைவர் என்ன பண்ணணும்? நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு இப்போ நான் இருக்கேன், என்னோட நில்லுங்கள், ஜெயிப்போன், டக்குன்னு ரிசைன் பண்ணிட்டு ஓடுறாரு. அப்போ கட்சி எப்படி நடத்த முடியும்? இன்றைக்கி மல்லி மல்லிகார்ஜுனா கார்கேன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பாவம் ஏஜ்டான பர்சன், அவர் இன்னும் நிர்வாகம் நடத்த முடியும்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ் கட்சி வலுவிழந்து போனதுக்கு காரணமே நிர்வாகம் இல்லை, குடும்ப கட்சி. அதே போன்று தமிழகத்தில் விரைவில் நடக்கும், அது திமுகவுக்கு நடக்கும்.
மல்லிகார்ஜுன் கார்கே வந்து வயதானவர் அப்படின்றத வந்து நம்ம இங்கே கோட் பண்ண முடியாது. ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தானே வச்சாங்க. ஏன்னா இவரை இங்கே நிப்பாட்டின மாதிரி தான் கேரளால இருந்த ஒருத்தர், அவர் ரெண்டு பேருக்கும் காம்படிஷன் இதில் தான் இவர் ஜெயிச்சாரு. ஸோ வந்து இப்போ பார்த்தா மோடியும் ஒரு விதத்துல பார்த்தா ஏஜ்டு பர்சன், அமித்ஷா எல்லாருமே. ஸோ அப்போ கம்பேர் பண்ணும்போது மல்லிகார்ஜுன் கார்கே நம்ம அப்படி சொல்லிட முடியாது.
நான் ஏஜ்ன்னு சொன்னோடனே நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அவர் வந்து ஒரு வயதானவர், அவர் அனுபவத்தை வந்து நான் உண்மையாகவே மதிக்கிறேன், அது வேறு.
ஆனால் ஒரு வைப்ரண்ட்டாக ஒரு பார்ட்டியை கொண்டு போகிறதுக்கு எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் போல இன்னைக்கு வைப்ரண்ட்டாக ஒரு பார்ட்டியை கொண்டு போகிறதுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு ஆள் இல்லை. மேடம், ஒருத்தரை கொண்டு போகணும்ல, ஒரு கட்சி ஒரு கட்டமைப்புன்றது பிரச்சனை இல்லை, அதை வழிநடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அதை வழிநடத்தக்கூடிய விஷயங்கள்ல இது வந்து ஆல் இந்தியா பார்ட்டி அவங்க கூற்றுப்படி வந்தால் இந்தியா ஃபுல்லாக பார்ட்டியை ரன் பண்ணி ஆகணும், ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் போடணும், அதை நிர்வாகம் பண்ணணும். அந்த நிர்வாகத்துலேயும் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் குடும்பம் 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 குடும்பம், அந்த குடும்பமே இந்த கட்சியை நடத்துறதுனால கட்சி வந்து மக்களிடையே நலிவடைஞ்சு போச்சு. அது வந்து மக்களால் ரசிக்கப்படலை, ஈர்க்கப்படலை, மக்களால் மறக்கப்பட்டுச்சு. அதுதான் உண்மை.
இப்போ தர்மபுரியில ஒரு இஷ்யூ நடந்தது இல்லையா, எண்மணின் மக்கள் அந்த டைம்ல வந்து அவரை வந்து சர்ச்சுக்குள்ளாடி அண்ணாமலை அவர்களை விடாம, ஸோ அதுக்கு வந்து அவர் மேல ஒரு மூன்று செக்ஷன்ல வந்து கேஸ் போடப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஒரே விஷயம், மசூத் நாங்கள் சர்ச்சைக்கு எதுக்கு போனோம்? அங்கே இருக்கக்கூடிய சிலைகளுக்கு மாலை அணிவிக்க, அது எங்களுடைய உரிமை. சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் யார்? பாரதிய ஜனதா கட்சி தான். சிறுபான்மையினருக்கு எதிராக வேலை செய்யும் திமுக இது போன்ற சில நரேட்டிவ் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு சர்ச்சுக்கு வந்தால் அப்படியே அங்கே நம்மளை அப்படியே அவாய்ட் பண்ணுறது, அங்கே ஒரு நாலு பேர் வச்சு பேசுறது. அங்கே ஒரு பையன் பேசிட்டே இருந்தார் ரொம்ப. அண்ணாமலை கூப்பிட்டு சொல்கிறார், தம்பி திமுக கார மாதிரி பேசக்கூடாதுப்பா, வெயிட் பண்ணுன்றார். நாங்கள் அன்னைக்கு நம்பலை. எங்கள் தலைவர் எந்த அளவு ஒரு நுணுக்கமாக ஒருத்தரை பார்க்குறாருன்னு பாருங்க. அவர் சொல்லிட்டு போறாரு, மறுநாளே அந்த பையன் திமுக எங்கெங்கெல்லாம் யாரோடலாம் புகைப்படம் எடுத்திருக்காரோ அதெல்லாம் சமூக வலைதளத்தில் வருது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுக காரங்க ஒரு நாலு பேர் செட் பண்ணி அமிச்சு, எப்பா அண்ணாமலை சர்ச்சுக்கு வராராம், தேவையில்லாமல் மக்களிடையே நல்ல பேர் கிடச்சிட போகுது, போய் எதனா பண்ணு, இப்போ பிரச்சனை பண்ணுங்க. ஆ இது எங்கள் ஊர், நீ எப்படி வருவ, நீ உள்ளே வந்தீன்னா அவ்வளோதான். அதை மீறியும் என் தலைவன் அங்கே மாலை அணிவிச்சிட்டு தான் வந்தார். சிறுபான்மை மக்கள் எங்களை நம்புறாங்க, இஸ்லாமிய மக்கள் எங்களை நம்புறாங்க, கிறிஸ்துவ மக்கள் எங்களை நம்புறாங்க. உங்களுக்கு எங்கே இடிக்குது? இதுதான் கேள்வி. இந்த திமுக காரங்க மேடம், அதாவது பெரிய லெவலில் இருக்கவங்க யாரும் பண்ணுறதில்லை, அவங்களுக்கே தெரியுது ஒரு மனநிலை, ஒரு மாற்றம் வேணுன்றது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் யோசிக்கக்கூடியது. உங்களுக்கும் அந்த யோசனை இருக்கும், எனக்கும் அந்த யோசனை இருக்கும். இதில் வந்து ஜாதி சாயலை பூசணும்னு திமுக காரங்க நினச்சாங்கன்னா ஏற்கனவே நூற்றுக்கு நூறு ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆட்சி இந்த திமுக ஆட்சி. மேலும் இது போன்ற ஒரு அசிங்க காரியங்கள்லாம் பண்ணும்போது எல்லாருமே அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் போடுறாங்க ஸ்டேட்டஸ். சாதாரண ஆள், இப்போ நான் கட்சிக்காரன் நான் போட்டேன்னா ஓகே எங்கள் தலைவர்னு போடுறேன். காமன் பீப்புள் ஏப்பா அவர் வராரு நீ யார் தடுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஸ்துவ மக்கள் தடுத்தாங்களா? அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய ஆளுக்கு தடுத்தாங்களா? எங்கள் ரோட்டில் வந்துட்டு ஏன் ஊர் ஏன் ஊருன்னு என்ன கதை இது? அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். சிலைக்கு மாலை அணிவிக்க போகிற மேலே வழக்கு பதிவு பண்ணுறீங்க, பிரச்சனை பண்ணுறோம் சும்மா விடுறீங்க. இது என்ன காவல்துறை? இதில் முதலமைச்சர் சொல்கிறது கேட்டுன்னு பண்ணுறீங்களா நீங்கள்? நாங்கள் போய்கிட்டே இருப்போங்க, எல்லா சர்ச்சுகளுக்கு போவோம், எல்லா மசூதிகளுக்கு போவோம். உங்களால் என்ன முடியுதோ பண்ணுங்க பண்ணுங்க. நாங்கள் பாஜக காரங்க அண்ணாமலை சொல்லியிருக்காரு அன்றைக்கி பத்தாயிரம் பேர் தான் நிற்க நிற்க வைப்பேன், என்ன பண்ணுவேன்? இவ்வளோ கத்திரியே பத்தாயிரம் பேர் நிற்க வைப்பேன் தம்பி, நீ என்ன பண்ணுன்னு கேட்டதுக்கு ஆ கூச்சு ஆ பூச்சுன்றாங்க.
அதுதான் அவர் வந்து மிரட்டுற மாதிரி பேசினாரு அப்படின்னு அண்ணாமலை.
யாரு? ஏங்க அங்கே ரோட்டில் வந்து மாலை அணிவிக்க போகிறவர்கிட்டயே அவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, அது மிரட்ட துணியில் இல்லை சார் ப்ளீஸ் போங்க சார்னு சொன்னாங்க.
ஆச் பூச் காச் பூச்சுன்னு இருபது பேர் கொண்டு வந்து நிப்பாட்டி இரநூறு ஆஃபீஸ் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு நீங்கள் கத்துறீங்கன்னு ஓடிடுவோம் நாங்கள். இவன் கத்துனா நாங்கள் ஓடிட்டா நாங்கள் நல்லவங்க நாங்கள். மேடம் கத்துனா திருப்பி கேட்க தானே செய்வோம் யாராக இருந்தாலும். ஏப்பா கத்துறேன், நீ திமுக காரனா நீ? நான் ஒரு ப ஒரு இயேசுன்றவர் இவங்களுக்கு சொந்தமானாலா? எல்லாராலும் வழிபடக்கூடியவர், நாங்கள் வந்து அவருக்கு மாலை அணிவிக்கிறோம், இவங்களுக்கு எங்கே நோவுது? அதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை செய்யக்கூடாது, இதை செய்யாத, நீ போப்பா தம்பின்னு சொல்கிறது இவங்க மிரட்டல்னு சொன்னாங்கன்னா நாங்கள் பண்ணுறது மிரட்டல் தான். இவங்க மிரட்டான்னு சொன்னாங்கன்னா நாங்கள் பண்ணுறது மிரட்டல்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருநூறு நாட்களுக்கு மேல வந்து அவர் ஜெயிலில் இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு நேற்று ரொம்பவே திமுக ஆதரவாளர்கள் திமுக காரங்களாம் ரொம்பவே இதுல இருந்தாங்க, கண்டிப்பா அவர் வெளில வந்துடுவார். அந்த ஒரு தருணத்துல அல்லி அவர்கள் வந்து அவருடைய ஜாமீனை வந்து மறுபடியும் ரத்து பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணியிருக்காங்களே, எதனால?
செந்தில் பாலாஜி பொறுத்தவரையிலும் கான்ஃபிடன்ஸ் இல்லை, கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ். மொதல் பெயில் அப்ளை பண்ணதுலேருந்தே பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். வந்துடுவேன் வந்துடுவேன் வந்துடுவேன். ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவரால் வர முடியாதுன்னு தெரியுது. அப்போ அவரோட அட்வொகேட்ஸ்லாம் கேட்குறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹெல்த் இஷ்யூவை காரணமாக காட்டுவோம், ஒரு ரெண்டு மூணு தடவை தொடர்ச்சியாக நம்ம சொல்ல போகிறது விட்டுருவாங்க, அவருக்கு ஹெல்த் சரியில்லை, ஹார்ட் அட்டாக்கு, அது இதுன்னு என்னென்னோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் இன்று வரை அவர் வெளியில் வரலை. இந்த இந்த தீர்ப்பானது, இந்த டிஸ்பியூட் ஆனது செட்ரேட் ஆகும் வரை அவர் உள்ளே இருப்பது தான் நமக்கும் நல்லது. பொய்யானது உடைத்து மக்களிடையே தெரியப்படுத்தப்படும். மக்களுக்கு தெரியணுங்க உண்மையான ஃபேக்ட் எது அப்படின்றது தெரியணும். இவரை வெளில விட்டு இவர் இந்த கேஸை உடைச்சாருன்னா இது போன்ற ஒரு முன்னுதாரணம், கேவலமான ஒரு முன்னுதாரணம் தமிழக வரலாற்றில் அமையக்கூடாது. இது நீதிக்கு ஒரு பெரிய இழுக்காக மாறும். அதனால தான் அவர் உள்ளேயே வச்சு நியாயமான நீதியை மக்களை ஏமாத்தினா என்ன கான்சிக்வன்சஸ் நீ ஃபேஸ் பண்ணுவ அப்படின்ற உச்சத்தை காட்டுவதற்காகத்தான் செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கிறாரு. அவர் உள்ளேயே இருக்கணும். இந்த தீர்ப்பு நியாயமான தீர்ப்பு வரும், அதுவரை உள்ளே இருக்கணும். உள்ளே இருந்துட்டு உள்ளே போயிடணும்.
இப்போ இன்னொரு தரப்புல மக்கள் இன்னொரு சந்தேகம் வைக்கிறாங்கன்னா, பொன்முடி அவர்கள் வெளியில இருக்கும் போதே அந்த கேஸ் விசாரணை செய்யப்பட்டு உயர்நீதிமன்றம் அவருக்கு வந்து மூன்று ஆண்டு சிறை தண்டனை கொடுத்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ அவர் இங்கே இருக்கும்போதே அவரோட கேஸோட ரிசல்ட் வந்துடுச்சு. நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவர் நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக போனது. அப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் விசாரணைக்குன்னு கூட்டு போய் இருநூறு நாட்களுக்கு மேல ஆகுது. ஆனா அதுல ஏன் இன்னுமே வந்து ஒரு தீர்ப்பு அப்படின்றது வந்து வராததுக்கான ரீசன் என்ன? உள்ள கூட்டு போய் விசாரணை நடக்குது இருநூறு நாளா, ஏன் வரல?
இன்னும் போயிட்டே இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா அவர் தம்பி அசோக் வீட்டில் மீண்டும் சோதனை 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 நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறாங்க, ஒரு டிஸ்பியூட் நடக்குது, அதற்கு ஒரு ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரும்போது நம்ம அதை ஒரு கால்குலேட் பண்ணி நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றமானது விஷயங்கள் சொல்லும். செந்தில் பாலாஜிக்கு இன்னும் கால்குலேஷனே போயிட்டு இருக்கு. இரநூறு நாள் பத்தலை எங்களுக்கு. அதாவது இடி அதிகாரிகளுக்கோ அது சுற்றி வரக்கூடிய அதிகாரிகளுக்கோ இருநூறு நாட்கள் பத்தலை. இன்னும் இன்னும் போயிட்டே இருக்குது. நேற்று அவங்க அசோக் வீட்டுக்கு போகிறாங்க, அவ்வளோ நேரம் சோதனை, இன்றைய நேரம் கொண்டு சோதனை நடந்துட்டு இருக்கு. அதனால் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அவர் இது முடியும் வரை உள்ளதாக இருக்கணும். பொன்முடி இஷ்யூன்றது டோட்டலி கான்ட்ரவர்ஷியல், அது வேற இது வேற.
அது ஒரு விதமான சாராம்சம் கொண்டது. அவர் வந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிருக்கிறார்ன்றது உண்மை. ஆனால் இவர் பயங்கரமான கொள்ளை, எப்பப்பெல்லாம் ஆட்சியில் இருக்கிறோமோ அப்படி ஒரு கொள்ளை. நம்ம வந்து இடி அதிகாரியில் மிஷின்லாம் ஃபெயிலியர் ஆகுது, அந்த பணம் என்ற மிஷின் எல்லாமே ஸ்டாப் ஆகி ப்ராப்ளம் ஆகக்கூடிய அளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்க ஊழல். அதனால் இவரெல்லாம் உள்ளே இருக்கட்டும், இவர் உள்ளே இருந்து நீதியானது வெல்லணும், மக்களினுடைய வரி பணமானது மீண்டும் மக்களிடையே வந்து சேரணும்.
இப்போ குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்தது. மோடி அவர்கள் வந்து சென்ட்ரலாக வந்து அப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு குஜராத்தில் மோடி அவர்கள் தான் குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆரம்பிச்சார். இப்போது தமிழ்நாட்டில் நடந்தது. ப்ளஸ் வந்து ஃபர்ஸ்ட்டு அதானி அம்பானி அவர்கள்கிட்ட எல்லாம் மோடி கை கோர்த்து இந்த டைம் வந்து டிஎம்கே வந்து அப்போஸ் பண்ணாங்க. அது மோடி வந்து ப்ரைவேடைஸ்ட் ஆக எல்லாருக்கும் தான் சப்போர்ட் பண்ணுறாரு, இங்கே இருக்க சாமானிய மக்கள் கஷ்டப்படுறாரு படுறாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அதே குளோபல் இன்வெஸ்டர்ஸில் அவங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து பங்கெடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆறு கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு இதில் வந்துட்டோம் அப்படின்னு. இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லபடியாக உண்மையாலே வேலைவாய்ப்பை உருவாக்கணும், நாட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும், புது புது இன்வெஸ்டர்ஸை வந்து வரவேற்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான், அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் எந்த அளவு இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்றது it is a very big question mark. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்துச்சு. அப்போ ஸ்டாலின் சொன்ன கூற்று என்னென்னா, இது ஒரு அரசியல் நாடகம், எலெக்ஷன் வருது, இவங்க அரசியல் பண்ணுறாங்க, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, இது ஒரு படு தோல்வி என்று ஸ்டாலின் சொன்னார். அப்போ அதே ஞாபகம் நமக்கு வருது. இப்போ ஆறு மாதத்தில் எலெக்ஷன், அப்போ இது நீங்கள் பண்ணுறது எலெக்ஷன் நாடகமா இல்லை உண்மையாகவே அஞ்சு லட்சம் பேர் வேலை வாங்கி கொடுப்பீங்களா என்ன அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி ஆறு லட்சம் கோடியோட கடனை கொடுத்துட்டு போகிறாரு, அஞ்சு லட்சம் கோடி குறிப்பாக சொல்ல போனால் அந்த அஞ்சு லட்சம் கோடியானது நீங்கள் எட்டு லட்சம் கோடியாக மாறிடுச்சு. இந்த கடனை அடைச்சிருவீங்களா? இவ்வளோ முதலீடுகள் வந்திருக்குன்றீங்க, இந்த கடனை அடைச்சிருவீங்களா? அட்லீஸ்ட் இனி கடன் வாங்காமல் இருப்பீங்களா? இது எதுக்குமே கேரண்டி இல்லை. ஆனால் இன்வெஸ்டர்ஸ் வந்தாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, நாங்கள் பயங்கரமாக பண்ணியிருக்கோம், நாங்கள் அங்கே போய் கூப்பிட்றோம், இங்கே போய் கூப்பிட்றோன்றது. அதானி அம்பானி உங்களுக்கு சாதாரண பிடிக்காது. மோடி கூட இந்தியா லெவலில் பிஸ்னஸ் பண்ணும்போது பிடிக்காது. ஆனால் இங்கே பண்ணும்போது கை கோர்த்து அவங்களுடைய ஸ்டேஜில் நிற்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை செய்வாங்க. இவங்களை பொறுத்தவரை காரியவாதம், தனக்கு ஒரு காரியவாதம்னா முன்னே நிற்பாங்க. ஆனால் அடுத்தவன் அது நடந்து நாடு முன்னேறும் போது ஆஹா பேர் வாங்கிட போகிறாங்களோன்னு சொல்லிட்டு டக்குன்னு மைக்கை பிடிச்சி இது தப்பு, இது கைக்கூலி ஆட்சி, அந்த ஆட்சின்வாங்க. அதனால் நாங்கள் குறை சொல்வதை விட்டுறோம். ஒரே விஷயம், இதன் மூலயமாக ஆக்கப்பூர்வமான ஒரு வேலைவாய்ப்பு, இதன் மூலயமாக கடன் அடைங்க, மக்கள் மக்கள் மீது உள்ள கடன் சுமையை குறைங்க, நிர்வாகத்தை நடத்துங்க. இதுதான் நாங்கள் கேட்குறோமே தவிர இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் சும்மா ஒரு கண் துடைப்புக்கு நாங்களும் பண்ணோம், நாங்கள் பண்ணோம் பார்த்தீங்களா, ஆக திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு இல்லாமல் ஆக்கப்பூர்வமாக நடந்துச்சுன்னா உண்மையிலே மகிழ்ச்சி கொள்ள விஷயம் தான்.
இந்த இன்வெஸ்டர்ஸ் மீட் முடிஞ்சதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஸ்பெயின், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு வந்து போறாரு. அதையும் வந்து பாஜகவினர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. சிங்கப்பூர் போய் என்ன பண்ணாரு, இன்வெஸ்டர்ஸ் மீட்ல என்ன பண்ணாரு, இப்ப எதுக்கு இங்க போகணும் அப்படின்றது. ஒரு மோடி அவர்கள் போகும்போது திமுகவினர் அதை வந்து கேலி பண்ணாங்க. அப்ப வந்து நீங்க எப்படி அதை பேசலாம், ஒரு நாட்டுடைய தலைவர் இந்த மாதிரியான இதுக்கு போய் தான் ஆகணும், அதே மாதிரி இவரும் ஒரு மாநில தலைவர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போய் தான் ஆகணும், அதை எதுக்கு கேலி பண்ணணும் எதிர்கட்சியினர்?
போகிறது தவறு இல்லை. நாங்கள் கேட்குறது உண்மையா இல்லையா? இதற்கு முன்னாடி போனதில் என்ன நீங்கள் கொண்டு வந்தீங்க? என்ன பர்பஸ்ஃபுல்லாக போனீங்க? என்ன நடந்துச்சு? ஏதாவது நடந்துருச்சா திருப்பி விமர்சனம் பண்ணியிருப்போமா? எதுக்குமே வாய்ப்பு இருந்திருக்காது. போன ஒரு இதுக்கே வந்து எதுவுமே நடக்கலை. சும்மா போயிட்டு கோட் சூட் போட்டு எல்லாத்தையும் நாலு பேர் வணக்கம் போட்டு வந்தது தான் மிச்சமே தவிர ஒன்றுமே நடக்கலையே. சிங்கப்பூர் போகிறீங்க, ஜப்பானுக்கு போகிறீங்க, இந்த கவுண்டமணி காமெடி வர மாதிரி என்ன அங்கே கூப்பிட்டாக இங்கே கூப்பிட்டாகன்னு போகிறீங்க, ஃபைன். நடந்தது என்ன? பர்பஸ்ஃபுல்லாக இருந்துச்சா நாங்கள் ஏன் மேடம் குற்றச்சாட்டு சொல்ல போகிறோம்? மாண்புமிகு பாரத பிரதமர் போகிறதையோ இல்லை திமுக தலைவர் ஸ்டாலின் போகிறதையும் கம்பேர் பண்ணுறது தப்பு.
ம்.
பிரதமர் போனால் அவ்வளோ ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நாடு கொண்டு வராரு, நம்ம அதை பார்க்குறோம். எல்லாத்துக்குமே we have data. Stalin அண்ணன் போகிறதுக்கு என்ன டேட்டா இருக்குது சொல்லுங்கள்? இதுக்கு முன்னாடி போகிறதுக்கு என்ன டேட்டா இருக்குது? இதுக்கு மேலே போனால் என்ன பண்ணுவார்? டவுட் வருமா வராதா? போனதுக்கே ஒன்றும் இல்லை சாமி, நீ இப்போ இதுக்கு மேலே நம்ம பண்ணுவோம், நீ போவாத, இங்கே இருந்து முடிக்க வேண்டிய விஷயங்களை நீ சிங்கப்பூர் ஜப்பான் போய் ஏன் முடிக்கணும் அப்படின்றது கேள்வியாக வச்சோமே தவிர இதில் யாரையுமே கேலி செய்யணும் இல்லை சும்மா ஒரு அபாண்ட குற்றச்சாட்டு வைக்கணுன்றது எங்களோட இன்டென்ஷன் இல்லை. வேலை நடக்கலை, கேட்கத்தான் செய்வோம். அது உங்களுக்கு சலிக்குச்சுன்னா நாங்கள் சலிச்சதுன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ அவங்க வந்து மோடி அவர்கள் போகும்போது கருத்து சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் டூர் தான் போறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ வந்து பாஜகவினர் வந்து அகெயின்ஸ்ட் பண்ணாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா, எதுக்கு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி இவரும் இப்பதான் போறேன்னு சொல்லியிருக்காரு, அவர் போயிட்டு வந்துட்டு என்ன நடக்கும்ன்றது வந்து இன்னிதானே தெரியும்.
இவர் ஆல்ரெடி போனது டூர் பேக்கேஜ், அதுதான் குற்றச்சாட்டு. போனார் வந்தார், அதை நாங்கள் வரவேற்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர் எங்களுக்கு முதலமைச்சர் தான், வரவேற்கிறோம். என்ன நடந்துச்சு, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தார், எத்தனை கம்பெனிஸை ஈர்த்து கொண்டு வந்தார்? ஒன்றுமே இல்லை. குடும்பத்தோடு போகிறாரு பார்த்தீங்களா? அவர் போன ரெண்டாவது நாள் பையன், மூணாவது நாள் மருமகன், நாலாவது நாள், புரியுதுங்களா? ஒட்டுமொத்த குடும்பமே அங்கே போய் ஐக்கியமாகுது. ஒரு அரசு முறை பயணத்தில் எப்படி இவ்வளோ குடும்பத்தை ஐக்கியம் பண்ணலாம்? யார் வீட்டு காசில் போகிறீங்க நீங்கள்? சிங்கப்பூருக்கு முதலமைச்சர் போகிறாரு, பிஜேபிக்காரங்க ஏன் குறை சொல்கிறீங்க? மோடிஜி போகும்போது சொல்கிறாங்களே, அது ஏற்றுக்க முடியுது உங்களாலன்னு கேட்குறீங்க ஈஸியாக. ஆனால் ஒரு முதலமைச்சர் போகிறாரு, சரி அவங்க பையன் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரைட்டு, குடும்பமே போகுது. துர்கா அம்மா போனாங்க, அவங்க மருமகன் போனாங்க, என்ன பர்பஸ்? குடும்பமாக போய் குடும்ப சுற்றுலா பண்ணுறீங்க. அதைத்தான் விமர்சனம் செய்கிறோம். பாரத பிரதமர் தன்னிலமற்று இந்த நாட்டிற்காக அர்ப்பணிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்களை பண்ணுறாரு, போகிறாரு, ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வராரு. அதே கேலி செய்கிறாங்க, அவர் கோர்ட்டு போட்டு போகிறாரு, அதை போட்டு போகிறாரு. அப்போ தலைவரை பார்த்து போட்டா போட்டி பண்ணீங்கன்னா தலைவர் மாதிரியே வேலை பார்க்கணும். தலைவர் ஊருக்கு போகிறாரு, நானும் ஊருக்கு போகிறேன்னு போட்டிக்கு போகிறீங்க. தலைவர் ஆக்கப்பூர்வமாக வேலை பார்க்குறாரு. தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சரே ஆக்கப்பூர்வமாக வேலை பாருங்க. யார் குறை சொல்ல போகிறா? அதையும் மீறி குறை சொன்னால் மக்கள் கேட்பாங்களா? யோ போயா தலைவர்லாம் செய்கிறாருப்பா சொல்லிட்டு போவானா இல்லையா?
அதை செய்ய சொல்லுங்கள்.
அப்படி ஈர்த்த ஒரு காரணத்தினால தானே இன்னைக்கு கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து கிளாம்பாக்கத்துல வந்து மாற்றப்பட்டிருக்கு. அந்த இடத்துல கோயம்பேடுல வந்து உங்க லுலு மால் அமைக்க போறாங்களா? அதுவும் ஒரு வேலை வாய்ப்பு தானே.
வேலை வாய்ப்புன்றது ஓகே மேடம், மக்கள் வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய போக்குவரத்து இதையும் கெடுத்துட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ், ஐயோ அந்த ஆல்டர்னேட்டிவ் ஆல்டர்னேட்டிவ் நிறைய இடத்துல கேள்விப்பட்டாச்சு.
அதுக்கு தான் அல்டர்னேட்டா ஒன்று வச்சுட்டாங்களே கிளாம்பாக்கத்துல.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஆல்டர்னேட்டிவா? அது it is very big question. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் எப்படி ட்ராவல் பண்ணி போகிறது? மக்களுக்கு சிரமமாகுது. நீங்கள் பிஸ்னஸ் கொண்டு வாங்க, it's not issue. At the same time மக்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு எப்படி பண்ணணும்? லூலு மால் கட்டுறேன்னு சொல்கிறீங்க, ரைட்டு, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, ரைட்டு. ஒரு போக்குவரத்துக்கு வரக்கூடிய மக்கள் இயல்பாக ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து வந்து ஏறி போகக்கூடிய இடத்துல இன்றைக்கி நூறுரூவா செலவு பண்ணி இரநூறுவா செலவு பண்ணி ஐநூறுரூவா செலவு பண்ணி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது தப்பு இல்லை. மக்களை சிரமப்படுத்தி வரக்கூடிய திட்டம் எதற்கு? அதைத்தான் நான் கண்டிக்கிறேமே தவிர தொழில்கள் வருவதையோ மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதையோ ஒரு நாடு பலவிதமான வளர்ச்சிகளை பெறுவதையோ பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. இந்தியா அதை வரவேற்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அதை வரவேற்கிறார்.
இப்போ என்னுடைய இறுதி கேள்வி, ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை ஆரம்பித்து மூன்று வருட காலம் ஆக போகுது. இந்த முடிய போற மூன்று வருட காலம் நிறைவடைய போற இந்த நேரத்துல திமுக ஆட்சியை நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
திமுக ஆட்சி ஒட்டு மொத்தத்தில் சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று. அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு அவங்க அப்பா அவங்க மகனும் வசனம் பேசுவாங்க. ஆனால் சொன்னது ஒன்றும் செய்தது ஒன்றும் தான் இந்த ஆட்சி. ஐநூறு வாக்குறுதி கொடுத்தாங்க, ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குறுதி சரியாக சொல்லப்போனால். அந்த வாக்குறுதியில் ஒன்று கூட ஆக்கப்பூர்வமாக நிறைவேற்றி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு எலெக்ஷன் வருது, மைக்கை பிடிச்சி ஏப்பா இதை நான் நிறைவேற்றிருக்கேன் எனக்கு ஓட்டு போடு கேட்குற திராணி நீ திமுக இழந்துடுச்சு. எதையாவது ஒன்று குண்டக்க மண்டக்க பேச வேண்டியது தான், பணம் கொடுக்க ஐடியா பண்ண வேண்டியது தான். இது போன்ற ஒரு அரசியல் பண்ணி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கே தவிர, நான் மூன்று ஆண்டு ஆகுது நான் சொன்னதில் இதை பக்காவாக பண்ணியிருக்கேன், மக்களுக்கு எல்லாரோடையும் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிற திட்டம் எதுவுமே இல்லை. சின்ன திட்டத்திலேருந்து அவங்க சொல்லக்கூடிய பெரிய திட்டம் வரை எதுவுமே நிறைவேற்றப்படலை. இருந்தாலும் கசப்பான அந்த ஆட்சியை மக்கள் கஷாயம் போது குடிச்சிட்டே இருக்காங்க. விரைவில் எங்களுக்கு உடம்பு சரியாகி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுதான் மக்களுக்கான விடிவெள்ளி ஆட்சியாக அமையும். திமுகவால் மூன்று ஆண்டுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை வச்சு என்ன சொல்கிறது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இவங்க முப்பது வருஷம் இருந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இருந்த முப்பது வருஷத்துலேயும் ஒன்றும் பண்ணலை.